ஹாய் குட்டீஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒருமை பன்மை பற்றி பார்க்கலாம். எண்ணிக்கையை பொறுத்து எல்லா பொருட்களையும் இரண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஒருமை, பன்மை. ஒருமைனா என்ன? ஒரே ஒரு பொருளை மட்டும் குறிப்பது ஒருமை. அதாவது எண்ணிக்கையில் ஒன்றை மட்டும் குறிப்பது ஒருமை. பன்மை, பன்மைனா என்ன? எண்ணிக்கையில் பல பொருட்களை குறிப்பது பன்மை. ஒரு ஒருமை சொல்ல பன்மை சொல்ல மாற்றுறதுக்கு சில விதிகள் இருக்கு. அதுல பொதுவான விதி என்னன்னா, ஒரு ஒருமை சொல்ல பன்மை சொல்ல மாற்றுறதற்கு ஒருமை சொல்லின் கடைசியில் கள் சேர்க்கணும். இதுதான் பொதுவான விதி. உதாரணம் மீன், மீன்கள். இதுல ஒரே ஒரு மீனை சொல்றதுனால மீன் சொல்றோம். நிறைய மீன் இருக்கிறதுனால கள் சேர்த்து மீன்கள், பன்மை சொல். இதே மாதிரி சில உதாரணங்கள் பார்க்கலாமா? கை, கைகள், புலி, புலிகள், மான், மான்கள், ஆறு, ஆறுகள், குதிரை, குதிரைகள், வீடு, வீடுகள், கண், கண்கள், கூடை, கூடைகள், குழந்தை, குழந்தைகள், மேசை, மேசைகள், மலர், மலர்கள், பந்து, பந்துகள். என்ன குட்டீஸ், ஒரு ஒருமை சொல்ல எப்படி பொது விதியை பயன்படுத்தி பன்மையா மாற்றுறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோமா? அதாவது ஒரு ஒருமை சொல்லோட கடைசியில் கல் சேர்க்கணும். கல் சேர்த்தோம்னா அந்த சொல் வந்து பன்மை சொல்லா மாறிடும். இரண்டாவது விதி என்னன்னா, ஒரு சொல்லின் கடைசியில் இம் வந்தால் அந்த இம்மை இங்காக மாற்றணும். அதுக்கப்புறம் கல் சேர்க்கணும். உதாரணம் சிங்கம். இதுல கடைசி எழுத்து என்ன? இம். இந்த இம்ம இங்கா எழுதிட்டு கல் சேர்க்கணும். சிங்கங்கள். சிங்கம் இது ஒருமை சொல். சிங்கங்கள் இது பன்மை சொல்.
புத்தகம், புத்தகங்கள், பழம், பழங்கள், மரம், மரங்கள், குடம், குடங்கள், நிறம், நிறங்கள். அடுத்த விதி என்னன்னா, ஒரு சொல்லில் கடைசி எழுத்து இல் என்று வந்தால் அந்த இல்லை இர் ஆக மாற்றணும். மாற்றிட்டு கல் சேர்க்கணும். உதாரணம் பல், பற்கள். இதுல கடைசி எழுத்து எது? இல். அந்த இல்ல இர்ரா மாற்றி கல் சேர்க்கணும். பல், பற்கள். சொல், சொற்கள். கல், கற்கள். புல், புற்கள். ஒரு சொல் நெடில் எழுத்தில் முடிந்தாலோ அல்லது ஓரெழுத்து சொல்லாக இருந்தாலோ அந்த சொல்லை பன்மையாக மாற்றுவதற்கு இக்கல் சேர்க்க வேண்டும். உதாரணம் ஈ, இது ஓரெழுத்து சொல். இதனை பன்மையா மாற்றணும்னா இக்கல் சேர்க்கணும். ஈ, ஈக்கள். பூ, பூக்கள். அதே போல நெடில் எழுத்தில் முடிந்தால் அந்த சொல்லை பன்மையா மாற்றுவதற்கு இக்கல் சேர்க்கணும். புறா, கடைசி எழுத்து நெடில் எழுத்து ரா. இதை பன்மையா மாற்றணும்னா புறாக்கள். அடுத்த உதாரணம் மைனா, மைனாக்கள். விழா, விழாக்கள். வினா, வினாக்கள். தேனீ, தேனீக்கள். என்ன குட்டீஸ், இந்த வீடியோல இருந்து ஒருமை பன்மை பற்றி பார்த்துட்டீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.